நிறுத்து. பட்டன். செயல்படுத்த இருமுறை தட்டுதல். கண்டறியப்பட்டது முக்காற்புள்ளி ஐகான் மேற்கோள் குறி மூடும் மேற்கோள் குறி.
வணக்கம் நண்பர்களே, நான் கார்த்திகேயன் பேசுகிறேன். நேற்று லைவ் வந்து முக்கியமான லைவ் வந்து போட்டிருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு சில அப்டேட் வந்து பார்க்கலாம். கூகுள் ஜெமினி வந்து ஒரு சில அப்டேட் மாடல் வந்து மாடல் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. கூகுள் ஜெமினி மாடல் வேணும் அப்படின்னா, அதாவது three point A I model three point வந்து என்னென்னா, வழக்கமாக டூ பாயிண்ட் ஃபைவ்ல என்னென்ன பண்ணமோ அதை எல்லாத்தையும் இதுவே பண்ணிக்க முடியும். இம் இமேஜ் கிடையாது. இப்போ நானும் பனானா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுவே ஆடியோ க்ரியேட் பண்ணிக்கலாம். ஜெமினிலேயே இப்போ லைவ் ஆப்ஷன்லாம் இருக்குது. லைவ் இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க. வேறு என்ன அப்டேட் இருக்குன்னா, டெக் அசிஸ்டன்ட் ஃபார் பிளைண்டில் டெக்ஸ்ட் எடிட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து இப்போ நம்ம டெக்ஸ்ட் ஏதாவது தப்பாக எடிட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏதாவது தப்பாக எழுதிட்டோம்னா அதை போயிட்டு எடிட் பண்ணிக்க முடியும்.
நேரலையில் ஒன்று நிமிடம் ஐ பூஜ்ஜியம் பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். திசையமை நேரலை இரண்டு நிமிடங்கள் மற்றும் பூஜ்ஜியம் பேர் திஸ் நேரலை இரண்டு நிமிடங் பூஜ்ஜியம் பேர் திஸ் பூஜ்ஜியம் நேரலை இரண்டு நிமிடங் பு- திசையமைப்பு நேரலை லாக் செய்யப்பட்டுள்ளது. ஒன்று பேர் பார்த்து கொ இரண்டு நேர திசையமை ஒன்று பேர் பார்த்து கொண்டிருக்க இரண்டு ஏழு நேர திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைல் திசையமைப்பு லாக் நேரலை இரண்டு ஒ- திசையமைப்பு நேரலை ந.
ஒரு நிமிஷம். இப்போது
திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. நேரலை. மூன்று நிமிடங்கள். நான்கு பேர் பார் திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைலை சுழற்றவும். நேரலை. ஒன்பது பேர் திசையமைப்பு லாக் நேரலை. மூன்று நிமிடங்கள் மற்றும் முப் ஒன்பது பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ்யம் விருப்பங்கள். திசையமை நேரலை. நான்கு நிமிடங்கள் மற்றும் ஒன்பது பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ் ஒன்பது. ஒன்பது. நேரலை. செயல்படுத்த இருமுறை த நேரலை. நான்கு நிம் நேரலை. நான்கு பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ்யம் விருப்பங்கள். நேரலை. ஐந்து நிம் நான்கு பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். நேரலை. ஐ ஐ நேரலை. ஐ ஐ நேரலை. ஐந்து நிமிட ஐந்து பேர் நேரலை. சொற்கள். வரிகள். பத்திகள். தலைப்புகள். கட்டுப்பாடுகள். இணைப்புகள். ஐந்து நிமிடங்கள். நேரலை. பதினொன்று பேர் பார்த்து கொண்டிருக்க ஐந்து நிம் பதினொன்று பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ்யம் விருப்பங்கள். திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைலை சுழற்றவும். திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைலை சுழற்றவும். நேரலை. ஆறு. பதினெட்டு பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ்யம்.
திசை நேரலை. மையப்படுத்தியதிலிருந்து. பட. டாப். மூ. திசையமைப்பு. திசையமை. நேரலை. ஆறு நிமிடங்கள். பூஜ்ஜியம் பேர் பார். திசையமைப்பு. நேரலை. ஏ பூஜ்ஜியம் பேர் பார். ஏழு நிமிடங்கள் மற்றும் பன்னிரண்டு வினாடிகள். நேர. இரண்டு. ஏழு நிமிடங்கள். நேரலை. ஒன்று பேர் பார்த்து கொண்டிருக்க. ஏழு நிமிடங்கள். நேரலை. ஒன்று பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ்ஜியம் விருப்பங்கள். ஏழு நிமிடங். நேரலை. ஒலி அமைப்புகள். மீடியா ஒலியளவு. அணுகல் தன்மை. அணுகல் தன்மை. ஸ்லைட். You. எட்டு நிமி. ஒன்று பேர். திசையமை. நேரலை. எட்டு நிமிடங்கள் மற்றும் பன்னிரண்டு வி. தேடல் குறிப்பு எதுவுமில்லை. புதிய தேடல். இரண்டு பேர் பார்த்து கொண்டிருக்க. திசையமை. நேரலை. திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைலை சுழற்றவும். நே. பூஜ்ஜியம் பேர் பார். எட்டு. நேரலை. ஒன்று பேர் பார்த்து கொண்டிருக்கின்ற. எட்டு நிமிடங்கள் மற்றும் நாற்பத்திரண்டு வினாடிகள். திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ள. ஒன்று பேர். திசை. நேரலை. எட்டு நிமிடங்கள். பூஜ்ஜியம். திசைய. நே. டாக் பேக் மெனு. பட. ஒன்பது நிமி. நூறு.